Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நமக்கு எல்லாமே வெற்றி கிடைச்சிட்டே இருக்கணும், வெற்றியை நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு எண்கள் இன்னைக்கு சொல்றேன், நம்பர் ஜிஜி நம்பர் சொல்றேன். அந்த நம்பரை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்க நாலரை டு ஆறுக்குள்ள குளிச்சுட்டு வீட்டுல ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்க பூஜை அறையில வச்சுட்டு ஒரு நல்ல சிகப்பு கலர் கிளாத் ஒன்று கீழே போட்டு, அல்லது கீழே உட்கார முடியாதவங்களா இருந்தால் உங்களோட சேர்ல போட்டு அந்த அந்த இடத்துல உட்கார்ந்து வடக்கு பார்த்து உட்கார்ந்து நீங்க ஐம்பத்தி நான்கு முறை சிகப்பு நிற பேனால எழுதணும். இந்த சிகப்பு அப்படிங்கிறதுக்கும் உங்களோட மூலாதார சக்கரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கிறதுனால இது போல நீங்க இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு வந்து அந்த வெற்றிகளை கொண்டாடக்கூடிய வாய்ப்பு, அப்ப வந்து தடையில்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த எண்கள் வந்து இரண்டு ஒன்று நான்கு ஐந்து நான்கு மூன்று இரண்டு, இந்த எண்களை வந்து தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு முறை, தமிழ்ல தான் சொல்லியிருக்கேன், ஐம்பத்தி நான்கு முறை ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல வடக்கு பார்த்து உட்கார்ந்து எழுதுங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றியா மா கிடைக்கும். எந்த விஷயத்துக்கு நீங்க போனீங்கனாலும் அது நிச்சயமா வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அந்த வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலைக்கு நீங்க வருவீங்க. அப்ப இந்த எண்களை தொடர்ந்து எழுதுங்க, வெற்றியை கொண்டாடுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.